ஹாய் ஹலோ, இன்றைக்கி மீனாட்சி திருக்கல்யாணம். நான் அன்னைக்கு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து லைவில் போயிட்டுருக்கு, டிவியில் லைவில் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து நானும் வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு செயினில் வந்து மஞ்சள் கயிறில் மாற்றியாச்சு. மாற்றி அதில் மாங்கல்யம் கோர்த்து மீனாட்சி அம்மன் படத்துக்கு கீழே வந்து வெத்தலை பாக்கு பழம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு சாமி படத்துக்கு கீழே வச்சுருக்கேன். அம்பாளுக்கு தாலி கட்டும் போது நம்மளும் செயின் எடுத்து போட்டுக்கரலாம். அதுக்காண்டி எல்லா வேலையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அங்கே வந்து இப்போ லைவில் போயிட்டுருக்கதை பார்த்துட்ருக்கேன். அப்படியேவும் முடிஞ்ச பிறகு இங்கே வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம், மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ஒரு 10 மணிக்கு போகலாம் அப்படின்ட்டு பசங்களுக்கும் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி கொடுத்துடலான்ட்டு காலையில் வந்து தோசை தான் ஊற்றிட்டுருக்கேன். அதுக்கு வந்து சாம்பார் தான் வச்சுருக்கேன். சாம்பார் வந்து மதியத்துக்கும் சேர்த்து ரெடி பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு தோசைலாம் ஊற்றி கொடுத்துட்டு போயிட்டு வந்தோன்னா கரெக்டாக இருக்கும். அங்கே கோயிலுக்கு போனால் எப்படியும் டைம் ஆயிரும். அதனால் சரி முன்னாடியே ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் தோசையும் சாம்பாரும் ரெடி பண்ணிட்டேன். அப்படியே நானும் சாப்பிட்டு கோயிலுக்கு கிளம்பணும். அங்கே வந்து கோயிலில் வந்து ஒரு பாப்பாவுக்கு மீனாட்சி அம்மன் மாதிரியேவும் வேஷம்லாம் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க கோயில் வாசலில். பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போனோம். இப்போ வந்து என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி தான் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க.
காவல்துறை அறிவிப்பு. திருக்கல்யாணத்திற்கு வந்த பக்தர்கள்.
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வந்து சீனி அவரைக்காய் பொரியல் தான் பண்ணுறேன். எல்லாரும் பண்ணுற மாதிரி தான். இறக்க போகையில் வந்து தேங்காய் போட்டுட்டு அப்படியேவும் இஞ்சி கொஞ்சம் துருவி போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இதெல்லாம் கவர் பண்ணலை. அப்புறம் வந்து சாம்பார், சீனி அவரைக்காய் பொரியல், அப்பளம் வச்சு சாப்பிட்டு அப்புறம் துணி மிஷினில் போட்டிருந்தேன், காய போடலாம் அப்படின்ட்டு மாடிக்கு போயிருந்தேன்.
துணியெல்லாம் காய போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப வெயில் ஜாஸ்தி அடிக்குது மதியத்தில். துணியெல்லாம் வெயிலில் போட்டால் ஒரு மாதிரி கலர்லாம் பேட் ஆயிரும் அப்படின்றதுனால இப்போ எல்லாம் துணி வந்து ஈவினிங்காக தான் காய போடுறது. அதனால தான் சரி கொஞ்சம் வெயிலெலாம் குறையட்டும் அப்படின்ட்டு போய் ஈவினிங்காக காய போட்டுட்டு இருந்தேன். வெயிலெலாம் குறைஞ்ச பிறகு காய போட்டுட்டு பார்த்தா அங்கே பக்கத்தில் வந்து வேப்ப மரமும் தென்னை மரமும் பக்கத்து வீட்டில் இருக்குது. அதை ஃபுல்லாக இப்போ வந்து வேப்பம்பூ வந்து உதிர்ந்து விழுகிற சீசன்றதுனால மாடி ஃபுல்லாக வேப்பம்பூ தான் கிடக்கு. வெறும் குப்பையாக சேர்ந்துருந்துச்சு. முன்னாடி வந்து வேப்ப இலையாக கிடந்துச்சு. அப்புறம் அதை க்ளீன் பண்ணி முடிக்க இந்த பூ வந்துருச்சு. இப்போ இதையும் க்ளீன் பண்ணி விட்டு தான் கீழே போகணும். அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டேன். வந்து க்ளீன் பண்ணுறதெல்லாம் வீடியோ நான் எடுக்கலை. வந்துட்டு சரி சூடாக டீ போட்டு குடிப்போம் அப்படின்ட்டு இப்போ டீ தான் குடிச்சிட்ருக்கேன். குடிச்சிட்டு ஒரு பார்சல் வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. சரி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். என் பொண்ணு இல்லாத டைம் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அவளுக்கு ஒரு கிஃப்ட்டு வந்து இதில் வாங்கியிருந்தேன். அதனால் சரி அவள் இல்லாதப்போ ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்ட்டு இதை ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். முன்னாடி பாக்ஸை மட்டும் பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு இப்போ தான் வாங்கியிருக்கிறதெல்லாம் எடுத்துட்ருக்கேன். அதில் நான் ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஒரு சப்பாத்தி கட்டை தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரே உட்டில் பண்ணது, ஜாயிண்ட் இல்லாமல் கலர் சீட்லாம் போடாமல் உட்டு தான், ஃபுல் உட்டில் இந்த மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு கடாய் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு இந்த மாதிரி நிறையா பேப்பர்லாம் போட்டு நல்லா ரேப் பண்ணியவும் பேப்பரை வச்சு ரேப் பண்ணியிருந்தாங்க. பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக வந்துருந்துச்சு, எந்த டேமேஜும் ஆகலை. இரும்பு கடாய் தான் இருந்தாலும் நல்லா சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து ஒரு ஃப்ரே ஃபேன் தான், நல்லா உட்டன் கேண்டிலோடு இருக்கிற மாதிரி இது ஒரு ஃபேன் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவும் எந்த டேமேஜ் இல்லாமல் குவாலிட்டி நல்ல சரியான வெயிட்டு, ரெண்டுமே நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. பாக்ஸே ரொம்ப வெயிட்டு தான். அப்புறம் வந்து என் பொண்ணுக்கு அந்த கிஃப்டையும் பார்ப்போம், என்ன கிஃப்ட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்றதையும். அதுக்கு முன்னாடி இந்த சப்பாத்தி கட்டை எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கும் நல்லா ரேப் பண்ணியிருந்தாங்க. அந்த புஷ்ஷெல்லாம் எதுவும் கலண்டு விழுந்துற மாதிரி நல்லா பிளாஸ்டிக் வச்சு ரேப் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு. இதுலேயும் பேப்பர்லாம் வச்சு நல்லா ரேப் பண்ணி விட்டுருந்தாங்க.
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி கிச்சன் செட்டு தான் வாங்கியிருக்கு. இதுக்கு வந்து அருவாமனை கொடுத்துருந்தாங்க, பணியார கல் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து ஒரு வடைச்சட்டி மாதிரி சின்னதாக இந்த மாதிரி, அப்புறம் ஒரு அடுப்பு. இது வந்து தோசை பேனா இல்லை சப்பாத்தி கட்டையான்னு தெரியல, இரும்புலே கொடுத்துருக்காங்க. இதுதான் தோசை பேன். அது கரண்டி, அரிகரண்டி, இடுக்கி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. பாய்.